பாசிச பாஜாக அரசையும் பாய்சன் தீமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்து வணக்கங்கண்ணா எப்படிங்கண்ணா இருக்கிறீங்க நேற்று திருச்சியில பேசும்போது ஏதோ மைக் செத்துருச்சான் பேசும்போது ஆழ்ந்த இறங்கல்ண்ணா அப்புறம் வழக்கம் போல எதை பப்ளிசிட்டி வாங்குறதுன்னு தெரியாம பிஜேபி எழுத்து பேசினீங்களாமா ஏதோ பாசிச பாஜக பாய்சன் திமுகன்னு பஞ்சதலாம் பேசினீங்களாமா சூப்பரா இருந்துச்சுன்னா வேற லெவலுங்கண்ணா ஆனா இந்த பாசிச பாஜகன்னு அப்பப்ப சொல்றீங்களே பாசிசம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமாங்கண்ணா உங்களுக்கு தெரியலனா இப்ப சொல்றேன் நல்லா காது கொடுத்து தெளிவா கேட்டுக்கோங்கண்ணா நீங்க மட்டும் இல்லங்கண்ணா அனில் குஞ்சன்ஸும் சேர்த்து கேட்டுக்கோங்கண்ணா பாசிசம் அப்படிங்கிறது வந்து சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லுவாங்க பாசிச ஆட்சி அப்படிங்கிறது சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லுவாங்க இந்த பாரத நாட்டுல சர்வாதிகார ஆட்சி மோடி பண்ணிக்கிட்டு இருக்காரு தான் இந்த டிவி கே அப்புறம் இன்னும் சில கட்சிகள் அதாவது திமுக உட்பட பல கட்சிகள் வந்து பிஜேபி மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குது அப்படி ஒருவேளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இந்த திமுக காங்கிரஸ் அப்புறம் இந்த அதாவது டிவி கேங்கண்ணா நீங்கெல்லாம் வந்து இந்த அளவிற்கான விமர்சனங்களை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது நீங்க பேசின இந்த பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் கம்பி அணிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா அப்படி செஞ்சாங்களா செய்யல இன்னைக்கு வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா மீடியாக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கூட பல பத்திரிகையாளர்கள் வந்து செயல்பட்டுகிட்டு தான் இருக்கிறாங்க மத்திய அரசுடைய குற்றங்களோ எதோ எதுவா இருந்தாலுமே வெளியில கொண்டு வரதுக்கான ஒரு மீடியாக்கள் இன்னும் இருக்கதான் செய்யுது குற்றம் செஞ்சாலும் செய்யலைனாலும் அதை வந்து பிஜேபி இப்படி பண்ணாங்க பிஜேபி அதை பண்ணாங்க அது பண்ணாங்க இது பண்ணாங்க அதுக்கு அகேன்ஸ்டான மீடியாஸ் இருக்கதான் செய்யுது பாசிச ஆட்சியில அப்படிலாம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாதுங்கண்ணா அதே மாதிரி ஓட்டுரிமை ஓட்டு போடுறதுக்கு எந்த ஒரு பிஜேபி காரணம் போயிட்டு நீ வந்து பிஜேபி ஓட்டு போடலன்னா வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்லி மிரட்டுற எந்த ஒரு பழக்கமும் பாரதிய ஜனதா கிடையாது கிடையாதுன்னா அதே பாசிசாட்சி எங்க நடக்குதுன்னு நான் சொல்லவா வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடலன்னா குண்டாசு வச்சு அடிக்கிறது அவங்க வந்து கொலை மிரட்டல் பண்றது இதெல்லாம் அங்கதான் நடக்குதுங்கண்ணா அதனால பிஜேபி வந்து பாசிச ஆட்சி பண்றாங்கன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் தெரியுமா நீங்க உடனே எடுத்துட்டு வருவீங்க தமிழ்நாடு கிடைக்க வேண்டிய நிதி எல்லாத்தையும் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படி அப்படின்னு அதுக்கும் பாசிசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னா வழக்கம் போல எழுதி கொடுத்தத வாசிச்சுட்டு சரி அதை விட்டுருங்க அதை பத்தி நம்ம பேச வேண்டாம் பேசி பேசி எங்களுக்கே போர் அடிச்சிருச்சு அப்புறம் இன்னொரு உதாரணமும் சொல்றேன் அதையும் நல்லா கேட்டுக்குங்கன்னா இந்த காங்கிரஸ் இந்த திமுக பண்றாங்க தெரியுமா ஒரு கட்சி வந்து நடக்கிறதே வந்து எனக்கு எனக்கு அப்புறம் என்னோட பையன் என் பையனுக்கு அப்புறம் என் பேரன் என் பேருனுக்கு அப்புறம் என் கொல்லு பேரன் இப்படி போகுது இல்லைங்கன்னா இது கூட ஒரு விதத்துல பாசிசம் தாங்கன்னா அதாவது பொது ஆன விஷயங்களுக்கு பொது செயல்பாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லாமே வந்து பாசிசத்துக்குள்ள வருங்கண்ணா அதாவது ஒரு கட்சி வந்து எங்களை தாண்டி வேற யாரு மூலமோ நடக்கக்கூடாது அது நடந்துச்சுன்னா எங்க குடும்பம் மட்டும் தான் பண்ணணும் அப்படிங்கறது கூட ஒரு விதமான ஆட்டிட்யூட் தாங்கன்னா நீங்க இதே பாசிச கேள்வியை காங்கிரஸின் திமுகவையும் பார்த்து கேக்கலாங்கன்னா அப்படி இல்லனா உங்க காலத்துக்கு அப்புறம் நீங்க எப்படி உங்க பயணம் தான் கொண்டு வந்து கட்சி நிறுத்த போறீங்க நீங்க கூட உங்களை கூட பிளேம் பண்ணிக்கலாம் அதனால நீங்க தயவு செஞ்சு பாஜக பாசிச ஆட்சி பண்றாங்க பாஜக வந்து பாசிச கட்சி இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி பிஜேபி எந்த அது ஒரே பதவிக்கு எனக்கு அப்புறம் என் பையனுக்கு அப்புறம் என் அப்படி சொல்லி அதே மாதிரி இதெல்லாம் விட முக்கியமா உங்களோட கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மீட்டிங்னு வரும்போது எப்படி நடந்துக்கணும் அதை சொல்லிக் கொடுங்கனா ஒரு முக்கிய பத்திரிகையாளரை வந்து கழுத்துல வந்து டிவி துண்டை போட்டு டான்ஸ் ஆடுறது அவங்களை வந்து அவங்களுடைய வேலையை செய்ய விடாம தடுக்கிறது இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் உடச்சு போடுறது அவதூறு பரப்புறது அவதூரா பேசுறது இதெல்லாம் தான் உங்க கட்சியுடைய அடிப்படை கொள்கையா நீங்க வந்து இப்ப வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்க மட்டும் இல்லைங்கன்னா உங்க கட்சி தொண்டர்களும் அப்படித்தாங்கன்னா இருக்காங்க ஏன்னா மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கறத இப்போ வரைக்கும் நீங்க சொல்றதே கிடையாது நீங்க சொல்றதெல்லாம் பாசிச பாஜக பாயசன் திமுக இப்படி பஞ்சிரலாக் தவிர எதுவும் வர மாட்டேங்குதுன்னா அதே மாதிரி தாங்கன்னா உங்களுடைய தொண்டர்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பாவங்கண்ணா ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சு கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க பாத்துங்கண்ணா நன்றிங்கண்ணா